Hello all, night Bigg Boss லைவில் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கமருதீன் அரோரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, ஆஃப்கோர்ஸ் பார்வை பற்றி தான் பேசியிருப்பாங்க. நீ ஏன் வந்து அவளுக்கு இடம் கொடுக்குற, வந்து அடிக்கெல்லாம் வரும்போது சும்மா நீ அதெல்லாம் வந்து ஒத்துக்காத, நீ வந்து தடுத்துரு, சப்போர்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு ஒரு சைடில் வந்து ஏற்றி விட்டுட்ருக்காங்க. இப்போ பாரு வந்து விளையாட்டுக்கெல்லாம் வந்து சும்மா அடித்து பேசுவாங்கல்ல, நீ அதெல்லாம் அலோவ் பண்ணுறாதன்னு சொல்லிட்டு நம்ம அரோரா மேடம் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு என்னென்னா, நம்ம இந்த பிரஜின் சாந்திரா திவ்யா கேங் இருக்குல்ல, ஐயோ இருக்கிறதுலே பாய்சனுங்க. பாருலாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். பாருலாம் வந்து சும்மா வாயை வச்சு அப்படியே பேசுவா நல்லா, அவ்வளோதான், படபடன்னு பேசுவா மனசில் இருக்கிறது எல்லாமே. ஆனால் இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, விஷம், அவ்வளோ விஷத்தை வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இது பாரு வந்து கொஞ்ச நாளாக வந்து சைலண்ட்டாக இருக்கா, ரொம்ப சட்டிலாக பேசுகிறா, அதை விடக்கூடாதேன்னு சொல்லிட்டு பிரஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ சாந்திராலாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ டாஸ்க் இருக்குல்ல, டாஸ்க்கு போட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ மெயினாக வந்து கனி கேங்கை தான் வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அன்பு கேங்கை வந்து பிரித்து விட்டுருவோம், அதுக்கப்புறம் உள்ளூரில் வந்து நம்ம சண்டை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்வை வந்து பெண்டிங்கில் வச்சுருக்காங்களா, என்னது பெண்டிங்கில், பார்க்கலாம் அவ்வளோ நாளுக்கு நீங்கள் இருப்பீங்களா இல்லையான்னு. கண்டிப்பாக திவ்யா இருப்பாங்க. ஆனால் திவ்யாலாம் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு புரியலை. இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க திவ்யா திவ்யான்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு விஷயம் இப்படி நடக்குதா. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து புலம்பிட்டு இருக்கு. என்ன புலம்புறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பாரில் வந்து காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ் வந்து எஃப்ஜே கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அப்போ இவங்கெல்லாம் வந்து காரம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, அதனால தான் வந்து இப்போ காரமாக சாப்பிட்றதுனால இவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு சபரி 2 நாளாக சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு காரக்குழம்பு அவ்வளோ ஒத்துக்காது, ரொம்ப காரம்னு சொல்லிட்டு. சபரி அப்போ சொல்லிட்டு தானே இருக்காங்க, ஏன் வந்து கண்டுக்கல. இவங்களுக்கு என்னடான்னா, சாந்திரா வந்தோடனே சமைச்சது பிடிச்சிருந்தது, அப்போல்லாம் வந்து சூப்பராக இருந்தது சாம்பார் சொன்னாங்க. அதே சாம்பார் தானே நேற்றும் வச்சேன், நேற்று அப்போ என்ன பிரச்சனை? அப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்து சமையல் இல்லை, எங்களை தான் பிடிக்கல, அதனால தான் வந்து ஒவ்வொரு ரீசன் சொல்கிறீங்க. நாளாக வந்து காரமாக சாப்பிட்ற பொண்ணுன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்கள் டேஸ்ட் பட்ஸில் தான் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது, எல்லாமே சரியாக தான் இருக்குது, அந்த மாதிரி தான் வந்து திவ்யா பேசுகிறாங்க. ஸோ அடுத்தது சபரியை சொல்கிறாங்க. சபரி இருக்கானே, அவன் கேமராக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கான். இப்போ வந்து நிறைய பேர் இருக்கிற இடத்துல வந்து நல்லா மாவாட்டுவான். அன்றைக்கி வந்து வடைக்கு வந்து கை சரியில்லை, கை வலிக்குதுன்னு சொன்னாலும் அந்த பேண்டேஜ் போட்டுட்டு வந்து மாவாட்டிகிட்டு இருந்தான். ஏன் அப்படி பண்ணாங்கன்னு இப்போ புரியுது. ஏன்னா அந்த டைமில் கிச்சனில் நல்லா க்ரௌடு இருந்தது. ஸோ எல்லாருக்கும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்து சபரி வந்து நடிக்கிறான். ஆனால் அதே சமயம் நான் வந்து உருளைக்கிழங்கு அது வாஷ் பண்ணி கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு வந்து ஐயோ நான் பேண்டேஜ் போட்டிருக்கேன், எனக்கு கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் யாருமே இல்லை கிச்சனில், வேலை செஞ்சு யாரும் பார்க்கவும் மாட்டாங்கன்னு. ஸோ சபரி வந்து நல்லா நடிக்கிறான் கேமராக்காகவும் மக்களுக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி குறை சொல்லின்னு இருக்காங்கப்பா. அதனால தான் சொல்கிறேன், இந்த கேங் இருக்கே, இது வந்து ரொம்ப பாய்சனான கேங். ஸோ இப்போ பாரு வந்து அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. அன்பு கேங்கு ஃபஸ்ட்டு டார்கெட், அதுக்கப்புறம் பாரு, அந்த மாதிரி தான் வந்து இவங்களோட கேம் ப்ளே போயிட்டு இருக்குது.